அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சத்யராஜ் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இடது கை பழக்கம் எந்த பாவம் எந்த கிரகம் வைத்து அறிவது? இடது கையை பயன்படுத்தும் போது அவர்களின் மூளையின் செயல்திறன் கூடும் என கேள்விப்பட்டுள்ளேன். காந்திஜி, கிரிக்கெட் வீரர் கங்குலி, இன்னும் பலர். இது இதை சற்று விளக்குங்கள் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உலகத்துல எல்லாரும் போற ஒரு ஒரு ரூட்ல போறதுங்கிறது ஏழாவது பாவம் சார். அதாவது ஏழாவது பாவம் என்பது நம்ம எல்லாரும் போற வழியில பொது வழின்னு சொல்லுவோம். தனி வழி அப்படிங்கிறது ஆறாவது பாவம். அப்போ பொது வழி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் போகிற ரோட்டு. உதாரணத்துக்கு ஒரு பெரிய பெரிய பங்களாலாம் இடத்துல இருக்கும். அந்த பங்களாவோட என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அங்கேயே ஒரு சின்ன போர்டு வச்சுருப்பாங்க, இது பொது வழி அல்ல, அதாவது பங்களாவோட உரிமையாளர் வந்துட்டு போகிறது தான் அது வேற. அது நம்ம பார்த்தோன்னே அது ஒரு ஏதோ ஒரு ரூட்டு மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பங்களா பெருசாக இருக்கிறதால அது ஒரு தார் ரோடு மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. நாம் உள்ள நுழைஞ்சிரோங்கிறதால அங்கே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, இது பொது வழி அல்ல. இது பொது வழி அல்லன்னா என்ன அர்த்தம்னா, அது தனியாருக்கு சொந்தமானது, அவருடைய வீடு அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் அந்த அந்த பக்கம் யாரும் போ போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தான் ஏழாவது பாவங்கிறது பொது வழி, எல்லாரும் போகிற ரூட்டு. ஆனால் ஆறாவது பாவங்கிறது தனி வழி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் ஒருத்தருடைய பழக்க வழக்கங்கள், அதாவது யார் யாருக்கெல்லாம் இந்த Lagna_Bavam வந்து ஆறு தொடர்பு கொள்கிறதோ, அதேமாதிரி ஏழாவது பாவம் ஆறு தொடர்பு கொள்கிறதோ, Lagna_Bavam ஆறு தொடர்பு கொண்டாலும் சரி, ஏழாவது பாவம் ஆறு தொடர்பு கொண்டாலும் சரி, Lagna_Bavam ஆறு தொடர்பு கொண்டால் Lagna_Bavam ஒருத்தருடைய சிந்தனை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது Lagna_Bavam என்பது மூளையை குறிக்கக்கூடிய பாவமாகவும் போயிடுது. ஒருத்தருக்கு இடது பை பழக்க வழக்கம் இருக்குன்னாவே நம்மளோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே மூளையை சார்ந்தது தான். மூளை என்ன சொல்லுதோ அதான் நம்ம பழக்க வழக்கங்கள், கையெழுத்து, இதெல்லாம் வந்து கையெழுத்துன்றது மூளை தானே எழுத போய் கை எழுதலை, கை வந்து ஒரு கருவி, அவ்வளோதான். அதனால Lagna_Bavam சொல்கிறோம். ஏழாவது பாவம் சமூகம் சொல்லக்கூடியது. சமூகத்தோட ஒருத்தர் ஒத்து போவாரா, சமூகம் சமூ சமூகத்துக்கு அவருக்கும் ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமா அப்படின்னு பார்க்குறோன்னா அது ஜாதகத்தில் ஏழாவது பாவத்தை தான் பார்க்கணும். இந்த Lagna_Bavam ஏழாவது பாவமும் அந்த ஜாதகத்தில் ஆறாவது வீட்டு தொடர்பு கொண்டிருந்தாலோ, அல்லது இது இது ஜென்ரலாக கான்செப்ட், இது வந்து இடது கை வலது கைன்னு சொல்ல வரல, ஒரு மாறுபட்ட சிந்தனை உடையவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆயிடுது ஒன்று. ரெண்டாவது மூணாவது பாவம் தான் இந்த கை அப்படின்னு சொல்றது. மூணாவது பாவம் கை அப்படிங்கிறது நரம்பு மண்டலம் அப்படிங்கிறதும், அதாவது கைகள், நரம்பு மண்டலங்கள், இந்த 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 விஷயம் தான் மூளை இயக்குது. அப்போ மூணாவது பாவம் அப்படிங்கிறது ஆறாவது வீட்டு தொடர்பு கொண்டாலும் இந்த மாதிரி அமைப்பு வரும். இது ஒரு ஆஸ்பெக்ட். சில பேருக்கு இடது கை சில பழக்க வழக்கங்கள் எல்லா, அதாவது இந்த ஆறாவது பாவங்கிறது, அதாவது இப்போ ஐயா சொன்ன மாதிரி இந்த இடது கை பழக்க வழக்கம் இருக்கிறவங்க மூளையோட செயல்திறன் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இது எல்லா நேரத்துலையும் இல்லை. அதாவது இந்த ஆறு மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை, இது கூட எட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா இது அவங்களுக்கு பிரச்சனையாகவே வந்துடும். அதாவது என்னுடைய நண்பர் ஒருத்தர் அதே மாதிரி தான், அவருக்கு ஆறு விரல். ஆறு விரலுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மூணாவது பாவம் ஆறு தொடர்பு கொண்டது. ஆக்சுவலாக மூணாவது பாவம் ஆறு தொடர்பு கொண்டா நல்லா தான் இருக்குன்னு. அப்போ அதே நேரத்தில் எட்டையும் தொடர்பு கொண்டிருக்கு. இந்த ஆறு எட்டு மூணாவது பாவம் ஆறு எட்டுன்னு தொடர்பு கொள்றதால அவருக்கு இந்த ஆறு விரல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஒரு காமெடியாக சொல்லுவாங்க கிராமத்தில், ஆறு விரல் இருந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வீட்டில் மொத்தம் ஆறு பேர் கூட பிறந்தவங்க. அதில் அஞ்சு பேர் நல்லா டாப் ரேங்கில் போயிட்டார். அவர் ரொம்ப ஏழையாக தான் இருக்கார். ஏன்னா அவர் ஜாதகத்தில் இந்த மூணாவது பாவம் ஆறு எட்டு, இந்த ஆறாவது விரல் இருக்கிறதே அவருக்கு பெரிய ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு எழுதுறதோ மற்றதெல்லாம் ஒரு சங்கடம் இருக்கிற மாதிரியே அவருக்கு இருந்தது. அந்த மாதிரி வெறும் ஆறுனா பிரச்சனை இல்லை, அது கூட எட்டு வந்தா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி லக்ன பா மூணாவது பாவம் எட்டு தொடர்பு கொண்டாலும் கூட, அதே மாதிரி ஏழாவது பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் இடது கை பழக்க வழக்கங்கள் இருந்து இடது கை பழக்க வழக்கங்கள் இருந்து அதன் ரீதியான கொஞ்சம் சின்ன சின்ன அவங்களுக்கு ஒரு தவறுகள் வர மாதிரி ஒரு அந்த மாதிரி அமைப்பும் வந்துடலாம். வெறும் ஆறு மட்டும் இருந்தால் அது நல்ல அமைப்பு தான். அதாவது ஒரு மற்றவங்க போகிற வழியில் போகாமல் தனியாக அவங்களுக்கு இருக்கிற மாதிரி வரக்கூடிய அமைப்பு எடுத்துக்கலாம். அப்போ வந்து லக்ன பாவம் ஆறு, ஏழாவது பாவம் ஆறு, மூணாவது பாவம் ஆறு தொடர்பு கொள்வது. மெயினாக சின்ன வயசு நடக்கிற தசா புத்திகள் இங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பழக்க வழக்கங்கள்லாம் ஒருத்தருக்கு சின்ன வயசுலேயே அமைஞ்சு போயிடுது. அப்போ சின்ன வயசுல சின்ன வயசுல ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்குள்ள நடக்கிற தசையில வந்து ஏழு இல்லாமல் ஐந்து ஏழுன்னு இல்லாமல் ஐந்தோ ஏழோ இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஆறுக்குடைய தசாபுத்திகள், ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடிய தசாபுத்திகள், அதாவது லக்ன பாவத்துடைய தசையோ, அதாவது லக்ன பாவம் ஆறாவது பாவத்தை தொடர்பு கொண்ட தசையோ, அல்லது மூணாவது பாவம் ஆறாவது பாவத்துக்கு கொண்டு தொடர்பு கொண்ட தசையோ அவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு வந்திருக்கும். அதாவது வெறும் லக்ன பாவம் ஆறையோ அல்லது ஏழாவது பாவம் ஆறையோ தொடர்பு கொள்றவங்களா இடது கை பழக்க வழக்கம்னு சொல்ல முடியாது. மூணாவது பாவமும் அங்கே ஆறு தொடர்பு கொண்டிருக்கும். இந்த லக்ன பாவத்துடைய தசையோ மூணாவது பாவத்துடைய தசையோ அவங்களுக்கு வரணும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளான கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயும் புதனும் சொல்லலாம். அதை கைகளை குறிக்கக்கூடிய கிரகம்னா செவ்வாய், விரல்களை குறிக்கக்கூடிய கிரகம்னா புதன். ஓகேங்களா? அப்போ என்ன அப்படின்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கைகள் வந்து அது அதாவது வலது கை இடது இடது கை ரெண்டும் ஒன்றா இருந்தாலும் கூட எழுதுதல் என்பது எனக்கு தெரிஞ்ச நண்பருக்கு வந்து வலது கை தான் நல்லா யூஸ் பண்ணுவார் அவர். ஆனால் எழுதுறது மட்டும் எழு இடது கை மாதிரி யூஸ் பண்ணுவார். இந்த மாதிரி இந்த விரல்களுக்கு காரகன் வந்து புதன் அப்படின்ற பிளானட்டும், கைகளுக்கு காரகன் செவ்வாய் அப்படின்ற பிளானட் எடுத்துக்கிட்டால அது தொடர்பு கொள்ளும் போது இந்த மாதிரி அமைப்பு வரலாம். அதாவது புதனோ அல்லது செ புதனும் செவ்வாயோ ஐந்தாவது வீட்டு தொடர்பு கொண்டா இதுல இருந்து அவங்க இருக்க மாட்டாங்க. இந்த அமைப்பில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த ஆறு தொடர்பு கொள்ளணும். அந்த கிரகம் என்பது ஆறு, பாவம் கிரகம் என்பது செவ்வாயும் புதனும் ஆறாவது வீட்டு தொடர்பு கொள்றது. பாவம் வந்து Lagna_Bavam, ஏழாவது பாவம், மூணாவது பாவம், ஆறாவது வீட்டு தொடர்பு கொள்றது. இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல எட்டு வந்தால் அது பிரச்சனைக்குரிய நிலையில வந்துடும். அதே மாதிரி எட்டு இருந்தாலும் கூட அந்த மாதிரி வரலாம். எட்டு வந்தால் எதிர்மறையாக செயல்படுதல், இயற்கைக்கு மாறாக செயல்படுதல் அப்படின்னு. ஆனால் Lagna_Bavam லக்ன பாவம் ஏழாவது பாவம் மூணாம் பாவம்லாம் எட்டு தொடர்பு கொள்கிற நபர்கள் அவங்களுக்கு இடது பழக்க கை பழக்க வழக்கம் இருந்தாலும் கூட அது அவங்களை மேம்படுத்தாது. அவங்களுக்கு வந்து ஒரு அந்த நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, மூளையின் செயல்திறன் கூடும் சொல்கிறது அவங்களுக்கு கூடாது, குறையிற மாதிரி இருக்கும். அது ஒரு பிரச்சனை மாதிரி வந்துடும். ஆக்சுவலாக வெறும் ஆறு மட்டும் இருக்கும்போது அது நல்ல அமைப்பாக வந்துடும்.